Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்துல கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. ஸோ அது மட்டும் பரவாயில்ல, மூன்றாவது இடத்துக்கு போயிருன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. அந்த இடத்த பாஜக பிடிக்க போகிறதா சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் பர்சன்டேஜில் தான் பார்த்தீங்கன்னா மூணு போட்டியாளர் இருக்குது. திமுக பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜில் இருக்காங்க. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பாஜக முப்பது சதவீதத்தில் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது புள்ளி அஞ்சில் இருக்காங்க. இப்படி அஞ்சு அஞ்சு சதவீதம் தான் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஸோ இதில் யார் வெற்றி பெறுவான்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. ஒருவேளை பாஜக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கூட வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த தபால் ஓட்டுகள். ஸோ இந்த கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்களாக பார்த்தீங்கன்னா மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கால் சதவீதன்றது பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு. அங்கே அண்ணாமலை ஜெயிப்பான்ற மாதிரி இப்பயே பார்த்தீங்கன்னா பாஜகவினர்லாம் கொண்டாட்டத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்த அதிமுக வேட்பாளர் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.